செய்யப்பட்ட நெல் மணிகள் முளைக்கும் பருவத்தை எய்தியும் சில இடங்களில் நெற்பயிர்கள் இடுப்பளவு தண்ணீரில் மூழ்கியும் விவசாயிகளை கலக்கமடையச் செய்துள்ளது.
தண்ணி வடிந்த தண்ணி தேக்கம் வடிந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்போ எவ்வளோ பாதிப்பு தன்மையை அறிந்து அதுக்குரிய நிவாரணங்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டார்.
இல்லை குட்டி நாலு.
அந்த முழுமையாக அந்த கணக்கு எடுத்து கணக்கெடுத்த பிறகு இதுவரை நீரால்
வச்ச துண்டோட போட்டிருக்கீங்களா?
ரெண்டு கையாலையும் ரெண்டு கையிலையும்
சூழப்பட்ட பரப்பு
இது வந்து 22 நாள் நாத்து.
ரெண்டு கையால்.
வந்து இப்போ 30%, 33% பாதிப்படைந்த நிலம் மொத்த பரப்பு கிட்டத்தட்ட 60,000 ஹெக்டேர் என்று இப்போ கண்டறிந்திருக்கு.
தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சையில் 2000 ஏக்கர் நெல் தண்ணீரில் மூழ்கி பாழான நிலையில் முறையான வடிகால் வசதி செய்து தரப்படாததே சேதத்திற்கு காரணம் என விவசாயிகள் நெஞ்ச குமுறலை தெரிவித்துள்ளனர்.
இன்னும் அதிகமாகும்.
இது 21 நாள் நாற்று விட்டு, இது நம்ம 35 ஏக்கருக்கு நாற்று விட்டது.
கணக்கெடுப்பு பாதிப்பு இப்போ 33%.
இந்த மாதிரி நாற்று வீணாக போய் வெள்ளத்தாய கிடக்கு.
ஆமாம், இது வந்து 60,000 ஹெக்டேர் வந்து வேளாண் பயிர், தோட்டக்கலை பயிர் சேர்ந்து 60,000 ஹெக்டேர் அளவுக்கு பாதிப்பு இப்போ கண்டறிந்து இன்னும் ஃபைனல்
எந்த மான இதுவும் இல்லை. ஆமாம், வடிகால் சரியில்லை. ரெண்டாவது வெள்ளம் வந்து அடித்து எல்லாம் நாற்று பூரா படிஞ்சு உட்காந்து போய் அழுகி உட்காந்துருக்கு.
டெல்டா மாவட்டமான தஞ்சைக்கு இந்த நிலை என்றால் ராமநாதபுரம், களரி மற்றும் வெண்குளத்தைச் சேர்ந்த 4000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நிலங்களில் குளம் போல் வெள்ள நீர் தேங்கி பதறச் செய்கிறது.
ரிப்போர்ட் வந்துட்டு ஆய்வு வடிய வடிய தான் அது கணக்கெடுக்கிற பணி நேராக போட்டோ எடுத்து அவங்களை ஆய்வு செய்யணும். அது பணியை நடந்துட்டு அது.
அதாவது 17% 22% உயர்த்தோம்னு சொல்லி அக்டோபர் 16 வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சது. அப்போ டெல்டா மாவட்ட கலெக்டர் தான் எங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக மேலாண்மை இயக்கத்துக்கு கடிதம் எழுதினாங்க.
நகைகளை அடகு வைத்தும் வங்கியில் கடன் பெற்றும் லட்சக்கணக்கான முதலீட்டில் குறுவை நடவு செய்து அறுவடைக்காக காத்திருந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகிவிட்டன.
அதை வச்சு முதலமைச்சர் சொன்னால், முதலமைச்சர் செக்ரட்டரி, எங்கள் செக்ரட்டரி மூலயமா அந்த செக்ரட்டரிக்கு கடிதம் எழுதணும். ஆனால் உடனே அந்த குழுக்கள் வந்துச்சு. எங்கள் பார்வையிடுறதுக்கு 3 குழுக்கள் வந்துச்சு. வந்து பார்த்து எல்லா டெல்டா மாவட்டங்கள், நான் டெல்டா மாவட்டங்களையும் பார்த்துட்டு போனாங்க. பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு போனாங்க. அதாவது 23, 25% ஈரப்பதம் இருக்குன்னு சொல்லி. ஆனால் போயிட்டு டெல்லியிலேருந்து அனுமதி கொடுக்கல. இது சம்மந்தமாக முதலமைச்சர் பிரதமருக்கே கடிதம் எழுதுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் பிரதம எம்பிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் சென்னையில் இது சம்மந்தமாக ஒரு ஒரு தீர்மானமே போட்டார் முதலமைச்சர்.
3 பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிறேன் சார். அந்த பொம்பளை பிள்ளைக்கு இருந்த நகை தான் சார் 3 லட்ச ரூபா சார். எதோ பொண்ணுக்கெல்லாம் நாங்கள் நகை எடுப்போம். வர்ற வருஷம் என் பொண்ணுகளை கட்டி கொடுக்கணும் சார். அவ்வளோ ஒரு கஷ்டம். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாதவர் சார்.
போட்டு டெல்லியில் பாராளுமன்றத்தில் நம்ம சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு செல்வ தளபதி அவர்கள் இது சம்மந்தமாக பேசினார்.
அவரோட ஒன்றும் சம்பாதிக்காதவர் சார். இப்போ நான் கடனை உடனே வாங்கி தான் சார் எங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி நான் இந்த அறுப்பை அறுத்து நான் இன்னும் ஒரு சேர ஆகலை சார்.
ஆனால் அவங்க அதுக்கு தகுந்த ரிப்ளையே கொடுக்கல.
இதை நீங்கள் பார்த்து எங்களுக்கு எதையோ உதவி செய்யுங்க சார்.
ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்துவோம்னு சொல்லி கேட்டு பார்த்தா ஒன்றிய அரசு கொடுக்கல.
முறையான இழப்பீடு கேட்டும் வடிகால் அமைத்திடவும் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
ஆனால் இது சம்மந்தமாக எதிர்கட்சி தலைவர் அங்கே டெல்டா மாவட்டத்துக்கு வந்தார்.
வடகிழக்கு பருவமழை.
அதோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் வந்தார். திரு அன்புமணியும் அறிக்கை விட்டார். 3 பேர் இன்னைக்கு பிஜேபியில் கூட்டணியில் இருக்காங்க. பிஜேபி கட்சி சேர்ந்தவங்க அவங்க நினைச்சா வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அங்கே வந்து டெல்டா மாவட்டத்தில் நெல்லை வச்சு அரசியல் பண்ணாமல் பார்க்குறாங்க. அது எந்த காலத்திலும் இல்லை. மாண்பு முதலமைச்சருடைய அரசு விவசாயிகளுக்கு நிறையா நன்மைகள் செஞ்சுட்டு இருக்குது. இருந்தாலும் ஈரப்பதமாக இருந்தாலும் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற நெல்லை எந்த நெல்லாக இருந்தாலும் அமைச்சர் பேசுகிறப்ப கேட்டிருப்பீங்க. கடந்த அவருடைய ஆட்சி காலத்தில் சுமார் 1,10,000 வருஷத்தில் 1,80,000 மெட்ரிக் டன். ஆனால் 55 மாதத்தில் நாங்கள் 1,99,00,000 மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். அவங்களோட 19 லட்சம் மெட்ரிக் டன் 55 மாசத்துல கொள்முதல் செஞ்சிருக்கிறோம். ஊக்கத்தொகை உங்களுக்கு தெரியும். அவருடைய ஆட்சி காலத்தில் 70 ரூபா தான் இருந்துச்சு சன்ன ரகத்துக்கு, பொது ரகத்துக்கு 50 ரூபா இருந்துச்சு. ஒரு ரூபாய் கூட 10 வருஷத்தில் உயர்த்தல. ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் படிப்படியாக உயர்த்தி இன்னைக்கு சன்ன ரகத்துக்கு 156 ரூபா தர்றோம், பொது ரகத்துக்கு 131 ரூபா. ஆட்சிக்கு வந்த உடனே நெல்லுக்கு நாங்கள் குவிண்டாலுக்கு 2500 ரூபா தரணும். இப்போ 2545 ரூபா தர்றோம் சன்ன ரகத்துக்கு, பொது ரகத்துக்கு 2500 ரூபா தர்றோம். இப்படி நெல்லில் நிறைய சாதனை படைச்சிருக்கிறோம்.
கொள்முதல் பண்ற இருக்கா சார்? இல்லை முடிஞ்சிருச்சுங்க?
இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு.
நிறைய இடத்துல செய்தி வருது, என்ன கொள்முதல் செய்ய முடியாத நெல் பயிர்களை வந்து முளைப்பு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதாவது மழை வயல் இருக்கிறது வேணா இருக்கலாம் முடிஞ்சு ஒரு 14 15, அதாவது சென்ற ஆண்டை விட, அதாவது குறிப்பாக ஒன்று மட்டும் சொல்கிறேன், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஒரு 4000 மெட்ரிக் டன் தான். இந்த வருஷம் 1,40,000 மெட்ரிக் டன். பார்த்துங்க எவ்வளவு அதிக நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோன்னு பார்த்துங்க. நெல் எல்லாம் ஏகதா, அதாவது ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே கொள்முதல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிருச்சு.
மா விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு, கடந்த ஆண்டு விளைச்சல் அதிகமான விலை இல்லை, வரக்கொண்டாண்டு எப்படி இருக்கும், விலை நிர்ணயம் பண்ண முடியுமா?
பயன்படுத்துவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இன்னும் நல்லா விலை வரும்.
பேசும்போது ஏற்றுமதி குறைஞ்சிருச்சு அப்படின்னீங்க.
சீசன் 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 வந்து இப்போ சீசன் மா வந்து கடந்த ஆண்டு வந்து அதிகமாக விளைந்து விட்டது. அதனால் அந்த ஏற்றம். அதே போல் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அனுப்புகின்ற அது தொய்வு ஏற்பட்ட காரணத்தால் இப்போ மா விலை குறைந்தது. அது முடிந்தவரை நாங்கள் அரசாங்கம் இப்போ முதலமைச்சருடைய நடவடிக்கை எடுத்து அந்த நிறுவனத்தை எல்லாம் கூப்பிட்டு யார் யார் பயன்படுத்துகின்றாரோ 3 முறை கூட்டத்தில் நடத்தும். எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்புவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், எல்லாம் செய்தோம்.
இதே போலதான் காலநிலை மாற்றம் வரும்போது தக்காளியுடைய வந்து ஏறுது மாறுது.
காலநிலை அது வந்து அதான் சொல்கிறேன், சரி, அது நேரம் விவசாயம், அது நீங்களே சொல்லுங்க காலநிலை மாற்றம். அதே போல் நீங்களே சொல்றீங்க மழை வந்து எப்போ பெய்யுது இயற்கை சீற்றம். அது விவசாயிகள் ஏற்று ஒரு 2-3 நாள் அது போக்குவரத்து இடைஞ்சலாக்கும், அது விலை ஏறும் தான். அது டிவி அதிகமாக இருந்ததுனால, டிவிக்கள் அதிகமாக இருந்தனால செய்திகள் அதிகமாக இருக்குது.
Cold storage.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து.